இது ஒரு நல்ல பசுவாக இருக்குது. 2 லிட்டரு பால் அந்த மாதிரி கறக்கும். நேரத்துக்கு ஒரு 2.5 கறக்கும். இதெல்லாம் நாட்டு மாடு. குணத்துக்கு சாதுவாக தான் இருக்குது. இது மாதிரி இப்போ வீட்டுக்கு வளர்க்க தேவையான நாட்டு மாடுல படிக்கலாம். ஒரு மரப்பசு, கொஞ்சம் கலசலாக இருக்குது. நல்லா ஒரு குட்டை பஸ்ஸு. குணத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கிட்ட போய் அப்படியே நிற்குது இந்த பஸ்ஸு. சின்ன கட்டை பஸ்ஸு பார்த்துங்க. நல்லா கிடாரி இதெல்லாம். HF கிடாரி, HF Jersey கிடாரி, கிராஸ் சாகிவால் கிராஸ் கிடாரி. நல்ல பஸ்ஸு, வளர்த்தா பிரயோஜனமாக இருக்கும். நாட்டு பஸ்ஸு கொஞ்சம் கலசலாக இருக்குது.
பத்து கறவை கை கறவை பஸ்ஸுகள். நல்ல பெரிய ஹெச்எஃப், நல்ல இனத்து பஸ்ஸு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிடாரி வளர்ப்பில் இருக்குது. இறைச்சி தான் போகுது. 50 ரூபாட்ட சொல்கிறாங்க இறைச்சி விலையை. மொட்டை பஸ்ஸு, நல்ல கிடாரி. இது ஒரு நல்ல இனத்து பஸ்ஸு. ஆனால் காம்பில் ஏதோ பிரச்சனை இருக்குது போல. நல்லா நீளமான பஸ்ஸாக இருக்குது. ஈத்து மாடு தான், ஆனால் கறக்கும் அந்த மாடெலாம். கண்ணுக்குட்டிகள் கிடாரி கண்ணுக்குட்டி காளைங்கண்ணுக்குட்டி கிடக்கு. 7 ரூபா 8 ரூபா அந்த கணக்கு அந்த ரேஞ்சில் இருக்குது. காளை நல்லா வளர்ப்பில் இருக்குது, பொலி காளை. உம்பளச்சேரி, சுத்தமான உம்பளஞ்சேரி பஸ்ஸு. ஆனால் வயசான மாடு. மொட்டை பஸ்ஸு, நல்ல இனத்து பஸ்ஸு. கிர் கிராஸ், நல்ல மாடு தான் இருக்குது. எல்லாம் ஒரு தலையத்து கிடாரியாக தான் இருக்கும். வீட்டு பாலுக்கெல்லாம் வளர்க்கக்கூடிய மாடு. பத்து கறவை, நல்ல கிடாரி, பயிராவலை. கிடாரி கன்று நல்ல கலராக இருக்கும். வளர்ப்பு ஏற்ற கிடாரி, நல்ல பஸ்ஸு. மாடு பைக்கெட் நல்லா இருக்குது. கட்டுப்பால் தான், கொண்டு போய் பார்க்கலாம். வளரும், கறக்கும்.